வணக்கம் மேடம்.
வணக்கம்.
தவெக தலைவர் Vijay அவர்கள் பார்த்தீங்கன்னா, வரி ஏய்ப்பு செய்ததாக நீதிமன்றம் உறுதிப்படுத்தியிருக்கு. வருமான வரித்துறை 1.5 கோடி வந்துட்டு அபராதம் விதித்து செல்லும் அப்படின்னு வந்துட்டு உத்தரவு வந்திருக்கு. எப்படி பாக்குறீங்க மேடம்?
தவறு செய்தவங்க யாரா இருந்தாலும் தண்டிக்கப்பட வேண்டும், அதான் சட்டம்.
ம்.
Nobody is above law. யாருமே சட்டத்தை மீறியோ நீதிமன்றத்தை மீறியோ பெரிய ஆள் கிடையாது.
ம்.
ஈவன் இப்போ பார்த்தீங்கன்னாக்கா டெல்லியில் நடந்த ஒரு டெல்லி உயர்நீதிமன்ற நீதிபதி வீட்டில் நடந்த ஒரு விஷயத்துக்கு அவருக்கு வந்து அங்கே சுப்ரீம் கோர்ட்டில் ஒரு குழு அமைத்து, நீதியரசர்கள் குழு அமைத்து அதை விசாரித்து அதுக்கான ரிப்போர்ட்டை மேதகு குடியரசுத் தலைவருக்கு அமைச்சிருக்காங்க, பார்லிமெண்ட்லேயும் வச்சிருக்காங்க. அப்படி ஓடுது. நீதிபதிகள் தவறு பண்ணாலும் சட்டத்திலேருந்து எந்த விடுதலையும் கிடையாது. சட்டத்தை அவங்க சந்திச்சு தான் ஆகணும், நீதிமன்றத்தை சந்திச்சு தான் ஆகணும். அப்போ தவறு பண்ணாமல் பத்திரமா இருந்தது, ஒரு பெரிய லீடராக வரணும் அப்படிலாம் எண்ணம் இருக்கிறவங்கெல்லாம் இப்போ ஒயிட்டு எல்லா பணத்தையும் வெள்ளை பணமாக காட்டி அவங்க வந்து இங்கே அதுக்கான வருமான வரியை கட்டியிருந்தானாக்கா நல்லது. ஏன் வருமான வரி கட்டணும்னு சொல்கிறீங்க? வருமான வரி கட்டுறது, அந்த வருமான வரி என்ன பண்ணுறாங்க? ஒரு ஃபேக்ட்ரி ஆரம்பிக்கிறதுக்கு, ரோடு ஆரம்பிக்கிறதுக்கு, வேலை வாய்ப்புகளை ஏற்படுத்துறது, அதுக்கு தான் பயன்படுத்துகிறாங்க. ஸோ நீங்கள் தவெக தலைவர் முதலமைச்சர் ஆகணும்னு ஒரு பெரும்பாலான கனவுல இருக்கீங்களே, இப்போ இவ்வளோ ஏமாத்திட்டீங்களே. அந்த 1.5 கோடியில் ஒரு சின்ன ஒரு ஃபேக்ட்ரி ஆரம்பிச்சிருக்கலாம்ல.
ம்.
ஆரம்பிச்சிருந்தானாக்கா இன்னைக்கு ஏழைகளுக்கு உதவி. அப்படி இருக்குச்சு நீங்கள் என்ன கட்சியை நடத்துறீங்க, என்ன தலைவராக போறீங்க, என்ன முதலமைச்சராக போறீங்க? இவ்வளவு எண்ணம் இல்லாத போது இதில் வந்து என்ன தூய அரசியல், தீய அரசியல், யாருங்க இது?
இல்ல தன்னோட ஆட்சி அமைஞ்சது அப்படின்னா 0 பைசா கூட ஊழல் இருக்காது அப்படின்றார்ல சார், அப்படின்னு சொல்றாருல்ல மேடம். ம்.
எனக்கு நகைப்பு தாப்பா வருது. ஜீரோ, இதுவே ஊழல். வரி கட்ட மாட்டேன்னு சொல்லி இன்கம் டாக்ஸை ஏமாத்துறது, வருமான வரித்துறையை ஏமாத்துறது ஊழல்.
ம்.
அதை தான் இவங்க என்ன சொல்றாங்க, பாஜக வந்து பாசிச கட்சி. ஏன்னாக்க இன்கம் டேக்ஸ் வந்து மத்திய அரசு கீழே இயங்குது, வருமான வரித்துறை, அது மாநிலத்துறை கிடையாது, மாநில அரசு கீழே இல்லை.
ம்.
அதனால தான் இப்போ நம்ம சப்ஜெக்ட் வந்துருவோம். இது என்ன நடக்குங்கிறது ஒரு சின்ன இதில் சொல்லிடுறோம்.
ம். ம்.
இப்போ வந்து 1.5 கோடி வந்து அபராதம் கொடுத்துருக்காங்க. எதுக்கு அபராதம் கொடுத்தாங்க?
ம்.
இவர் வந்து 15 கோடி வந்து எப்படி வந்து இவர் கையில் வந்ததுன்னு சொல்லி இவர் 2015-16 அந்த இந்த கணக்கு இயரில் வந்து ரைடு நடக்கிறச்ச அவங்க பிடிக்கப்படுகிறது 15 கோடி.
ம். ம்.
15 கோடி கொடுத்ததுக்கான முகாந்திரம் என்னன்னு கேட்டபோது அவரால் சொல்ல முடியல.
ம்.
ஊழல் ஒழிக்கும் நேதா அப்படிங்கிறவருக்கு 15 கோடி வீட்டில் இருந்தது சரண்டர் பண்றாரு, இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு ஒப்படைக்கிறாரு.
ம்.
எப்படி வந்ததுங்க கேட்குறாங்க, பதில் வரல.
ம்.
அப்போ என்ன அர்த்தம்? அப்போ கள்ளப்பணம் வாங்குவது குற்றம், அதை ஒத்துக்கலை. அது எப்படி வந்ததுக்கு வழி சோர்ஸ் சொல்லணுங்க.
ம்.
எந்த முகாந்திரத்தில் நீங்கள் சம்பாதிச்சாங்கிறத கணக்கு கொடுத்தாகணும், கொடுக்கல. அதனால அது மாட்டிக்கிச்சு 2015-16. அதை தொடர்ந்து அவர் என்ன பண்றாரு, அது மாட்டினோன்னே இதை எடுத்துட்டு போய் இன்கம் டேக்ஸ் என்ன பண்றாங்க, அவரை வந்து உன்னுடைய வருமானத்தை இதெல்லாம் இன்கம் டேக்ஸ் ஒரு வருமான வரி கட்டுறீங்க இல்லையா, அதை வந்து நாங்கள் செக் பண்ணணும் சொல்லி நோட்டீஸ் கொடுத்து வரவழைக்கிறாங்க. வரவழைச்ச போது அதுல வந்து தன்னிலை விளக்கம் கொடுக்கும்படி கொடுத்த நோட்டீஸ்ல போய் இவர் வந்து பேச இன்கம் டேக்ஸ் கோர்ட்ல வந்து இதுக்கு இன்கம் டேக்ஸ் இதில் வந்து முதல்ல மக்களுக்கு தெரிஞ்சுக்கணும்.
ம்.
ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னே வீட்டில் நடந்த இன்கம் டேக்ஸ் வரி, அதாவது வந்து ஆய்வு, அந்த வரி ஏய்ப்பு ஆய்வு, அதை பார்த்ததுக்கப்புறம் அங்கே இருக்கிற தஸ்தாவேஜுகளை எடுத்துக்கிட்டு இன்கம் டேக்ஸ் அதிகாரிகள், வருமான வரித்துறை அதிகாரிகள் எடுத்துகிட்டு போவாங்க. எடுத்துகிட்டு போன பிறகு இன்ஸ்பெக்டர்னு ஒரு லெவல் இருக்குது, அதான் ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ் ஆரம்பம். அந்த இன்ஸ்பெக்டருங்கிறவர் அவருடைய கணக்காயரை வச்சு, சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட்டை வச்சு எல்லாம் சரி பார்ப்பாங்க. சரி பார்த்ததுக்கப்புறம் எந்தெந்த இடத்துல மிஸ்ஸிங் இருக்கோ அதை கூப்பிட்டு இந்த இடத்துல தவறு நடந்திருக்கு, நீங்கள் உங்கள் கணக்கு வந்து நாங்கள் ஏற்றுக்க முடியா இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்கனாக்க அதுக்கு வந்து ஒரு தெரிவிக்காதனால அதுக்கு ஒரு பெனல்ட்டிம்பாங்க, ஒரு பனிஷ்மெண்ட் மாதிரி அமௌண்ட்டு கட்ட சொல்லுவாங்க.
ம்.
கட்ட சொன்னானாக்கா கட்டணும். கட்ட முடியாதுன்னு சொன்னான்னா அதுக்கு அடுத்த ஸ்டெப் என்னன்னாக்க அப்பல்லட் ட்ரிபியூனல். இன்ஸ்பெக்டருங்கிற ஒரு சின்ன லெவலில் ஆரம்பிச்சு கீழமை கோர்ட்டுன்னு வச்சுக்கோங்க, கீழமை கோர்ட்டு. அது மேலே அடுத்தது போது இன்கம் டேக்ஸ் அப்பல்லட் ட்ரிபியூனல், யார்? கமிஷனர். கமிஷனருங்கிறவர் உயர் அதிகாரி, அவர்கிட்ட போகும். அவர்கிட்ட போய் இல்லைங்க நாங்கள் பண்ணது தப்புன்னு சொல்லி சொல்கிறாங்க, இவங்க சரியாக இதை வந்து பார்க்கல, இவங்க எல்லாம் வந்தாலும் வந்து தப்பாக நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி அந்த கொடுத்த போட்ட தண்டனை பணத்தை கேள்வி கேட்க முடியும். அவர் அப்போ வந்து அவர் என்ன சொல்கிறாரு கமிஷனரு, சரி நீங்கள் கொடுத்துருக்கீங்க, ஒரு சில பகுதியை நாங்கள் ஏற்றுக்கிறோம், என்ன சொல்கிறீங்க, உங்கள் Vijay ஃபேன் அசோசியேஷன் ரசிகர்களுடைய மன்றத்துடைய செலவழிச்சதா ஒரு கணக்கு காட்டுறீங்க, அதை வேணால் ஏற்றுக்கிறேன், ஆனால் மற்ற பகுதியெல்லாம் நாங்கள் ஏற்றுக்க முடியாது, நீங்கள் கட்டி தான் ஆகணும், 15 கோடி கிடச்சதுக்காக தவிர இந்த கணக்குல சரியாக வரல, அதெல்லாம் கட்டி தான் ஆகணும்னு சொல்லிடுறாங்க.
ம். ம்.
சொன்னதுக்கப்புறம் அவர் என்ன பண்ணுறாரு, 2019 ஜூலையில் இந்த டிபார்ட்மெண்ட் கொடுத்ததுல இஷ்யூ நோட்டீஸு, அதுக்கு எதிராக வந்து 263வது பிரிவு, இந்த 263வது பிரிவுங்கிறது இப்போ இந்த ஜனநாயகத்தில் வந்து ரிவிஷன் சொல்கிறாங்க இல்லையா, சீராய்வு, அந்த மாதிரி சீராய்வு இதுக்கு போகிறாங்க.
ம். ம்.
அந்த இதில் சினிமா ஆக்டில் வச்சுப்போம், அது வேற. அதே மாதிரி இது சீராய்வு மனு வந்து 263வது பிரிவின் கீழே பண்ண முடியும் வருமானத்துறை சட்டத்தில். அந்த 263 போயிட்டு இவர் என்ன பண்ணுறாரு, திருப்பி வந்து இன்னொரு தடவை இதை செக் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு இந்த வழிமுறைகள் தவறாக இருக்குது, என்னுடைய கணக்கை அவங்க சரி பார்த்தது உங்கள் அதிகாரிகள் அப்படின்னு சொல்லி கை வைக்கிறாரு.
ம்.
கை வைக்கும்போது அவர் என்ன சொல்கிறாங்க, இல்லை இல்லை சில இடத்துல வேணால் நாங்கள் சொன்ன மாதிரி இந்த Vijay ஃபேன் இதை தவிர மற்றதெல்லாம் வந்து கரெக்டாக தான் இருக்குது, ஏற்றுக்க முடியாதுங்கிறாரு. ஏற்றுக்க முடியாதுன்னு இவங்க என்ன பண்ணுறாங்க, அதை கேட்டுதான் உயர்நீதிமன்றத்துக்கு வராரு. எப்போதுமே நீங்கள் பாருங்கள், ஒரு காலகட்டத்தில் உங்களுக்கு சரியாக வரலைன்னா உடனே முடிச்சிடணும்.
ம்.
ஏமாத்துறவன் ஊழல் செய்கிறவன் மேலே மேலே கோர்ட்டில் போட்டு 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 கால அளவை வந்து பர்ச்சேஸ் பண்ணுவான், வாங்குவான், ஊழல் இழுத்தடிக்கிறது.
ம்.
அதுதான் அடுத்தது HighCourt டுக்கு வராங்க. HighCourt வரும்போது இதே கேள்விதான், இல்லைங்க இந்த மாதிரி வந்து எங்களுக்கு இந்த இவர் சீராய்வு மனு கொடுத்த போது அவங்க ஏற்றுக்கல, அது தவறாக இருக்குது, அது எப்படி பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி இங்கே வராரு. இங்கே வந்த போது அங்கே வந்து செக்ஷன் வந்து இங்கே இருக்கிற பிரிவு 275 275 என்னங்கிறது பார்த்தீங்கன்னாக்க, இப்போ நான் உங்களுக்கு தண்டனை விதித்தது, அந்த தண்டனை விதித்த வருஷம் இருக்கு இல்லையா, இப்போ 2026 மார்ச் வரப்போகுது.
ம்.
2025லேருந்து 26 வரைக்கும் இது ஃபைனான்சியல் இயர்பாங்க, அதாவது இப்போ கணக்கெட்டான வருமான வரித்துறையில் கணக்கெட்டான ஆண்டும்பாங்க. அந்த ஆண்டுலேருந்து 2 வருஷத்துக்குள்ள நீங்கள் அந்த அந்த சீராய்வு மனு அதாவது HighCourt டுக்கு வந்திருக்கணும். ஆனால் அப்படிதான் கணக்கு சொல்லுது 2075 பிரிவில். ஆனால் அவ்வாறு செய்யாமல் இவர் தாமதம் வந்து இவர் என்ன பண்றாரு, பெஞ்ச் இல்லை உயர்நீதிமன்றத்தில் எப்படின்னாக்கா வருமான வரித்துறைக்கு அப்பீல்களை விசாரிக்கிறது தனி இரு நீதியரசர் அமர்வு இருக்கும், அதில் தனியாகவே வரும், அதில் மட்டும் தனியாகவே ஒரு அமர்வு. அது தவிர வெறும் சின்ன சின்ன விஷயங்கள் தான் ஒரு இன்கம் டேக்ஸ் சொல்லி தனி அரசர்கிட்ட வரும், சிங்கிள் பெஞ்சில் வரும். அதெல்லாம் இப்போ டபுள் பெஞ்சில் போன போது இதை கேள்வி கேட்டு அங்கே போகிறாரு. அங்கே போன போது அவங்க என்ன பண்ணுறாங்க, ஒரு குறுகிய அளவுக்கு இடைக்கால தடை கொடுத்து அதெல்லாம் சரியாக இருக்குது, நீங்கள் திருப்பி போயிடுங்கன்னு சொல்கிறாங்க. திருப்பி போகிறது அதிக கேள்வி கேட்டு இங்கே வந்து மாட்டிக்கிட்டார். எங்கள் தனி அரசர்கிட்ட பண்ணுறாரு. எப்போ பண்ணுறாரு, 2022 அந்த கேஸ் ஆரம்பிக்குது.
ம்.
ஆரம்பித்து விசாரணை முடிஞ்சு இன்னைக்கு 3/2026 அன்னைக்கு இதுக்கான ஜனவரி மாதம் இதுக்கான ஆர்டர் வந்து ஜட்ஜ்மெண்ட்டை ஒத்தி வச்சுக்கிறாரு நீதியரசர் மாண்புமிகு நீதியரசர் செந்தில்குமார் ராமமூர்த்திங்கிறவர். அதை தான் இன்னைக்கு நேற்றுக்கு வந்து இந்த ஆர்டர் வந்திருக்கு. இவர் செய்தது தவறு தான், பெனல்ட்டி கட்டி தான் ஆகணும், 1.5 கோடியை கட்டுங்கன்னு சொல்கிறாங்க. புது வருமான வரி சட்டம் அமலுக்கு வருகிறது.
ம்.
இப்போ இவருக்கு வந்து பழைய வருமான வரி சட்டத்தின் கீழே இவருக்கு முடிஞ்சு போச்சு. இந்த புது வருமான வரி சட்டத்தில் இந்த தண்டனைகள் வந்து நிறையாவே கொண்டு வந்திருக்காங்க. அப்போ மாட்டிக்கிட்டு இருந்தாருனாக்க இவர் என்ன பண்ணுவார், ஒரு கைதியாக தான் உள்ளே இருப்பார். எதுக்கு சொல்கிறேன், இப்போ எடுத்துக்கோங்க, இவரை மட்டுமா இது பழிவாங்கப்படலாம் சொல்ல முடியாது. பாஜக வந்து டப்பா இன்ஜினு, டான்ஸ் ஆடுறது இதெல்லாம் செய்கிறாங்க.
ம்.
இன்னைக்கு Vijay அவர்களுக்கு ஒரே ஒரு கேள்வி, இன்னைக்கு மாண்புமிகு பாரத பிரதமர் அவர் கீழே இயங்கும் மத்திய அரசுல இருக்கிற அமைச்சர்கள் அவங்க பேர்ல யார் பேர்லையாவது இந்த மாதிரி குற்ற வழக்குகள் வந்து இந்த மாதிரி ஆர்டர் வந்திருக்கா, ஊழல் வந்து ஏமாத்துறாங்க இன்கம் டேக்ஸ்ன்னு சொல்ல முடியுமா?
ம். இல்ல. ம்.
எத்தனை வருஷங்க தம்பி?
ம்.
2014 ஆட்சிக்கு வந்தது.
ம்.
2014லேருந்து இன்ன வரைக்கும் 3வது முறையாக மாண்புமிகு பாரத பிரதமராக இருக்காரு. அதே மாதிரி 3 தடவையும் குஜராத்தில் முதலமைச்சராக இருந்தார். ஸோ 6 வருட காலமாக பெரிய பொறுப்பில் இருக்கும் மாண்புமிகு பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களை பற்றி பேசுறதுக்கோ நாக்குக்கு அழுகி போயிடும். யாருக்கு? விஜய்க்கு.
ம்.
இது தெள்ள தெளிவாக சொல்கிறோம். நேர்மையான பிம்பத்தில் இருக்கிறவரை பற்றி என்னென்ன கமெண்ட்டு நீதியரசர்களும் நீதிமன்ற விழாவும் சட்டத்துக்கு உட்பட்டது. எனவே இன்னைக்கு ஊழலின் பிம்பம் திரு Vijay அவர்கள் என்று உயர்நீதிமன்றம் உறுதி செய்கிறது என்பதுதான் நம்மளுடைய கருத்து.
நன்றிங்க மேடம்.
வணக்கம்.